Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் தோழியுடைய சந்தேகத்துக்கு தான் நம்மளாக வீடியோ போட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க தெரிஞ்சுக்கிறத விட ஆடியன்ஸாக அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள சந்தேகம், அதே மாதிரி ஒருத்தருக்கு மட்டும் இந்த சந்தேகங்கள் வர்றதில்லை. இப்போ ஒருத்தர் கமெண்ட்ல சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு 3 4 பேர், 10 பேர், 15 பேர் அந்த மாதிரி வந்து கண்டினியூவாக கமெண்ட்ல கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து நம்ம வந்து நிறையா பேர் கேட்கறது பொதுவாக எந்த விஷயத்துல நிறைய டவுட் வருது, எந்த விஷயத்துல நிறைய குழப்பமாகுது, எந்த விஷயத்துல புரிதல் கம்மியா இருக்கு அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம வீடியோ போட்டுட்டு இருக்கிறோம். இந்த வீடியோல பாத்தீங்க அப்படின்னா முன்பாகம் கப் ஷேப் வந்து சரியா வராம கப் டாட் வந்து இறக்கமா இருக்கிற மாதிரி தொங்குன மாதிரி இருக்கு அப்படிங்கிற சில கமெண்ட்டு, கப் ஷேப் மட்டும் கரெக்டாக எங்களுக்கு வரல, மீதி எல்லா பாகங்களையும் கரெக்டாக கட்டிங் பண்ணிடுறோம், ஸ்டிச் பண்ணிடுறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய கமெண்ட்ல வந்து நான் பார்த்துட்டே இருக்கேன். அதனால இப்போ தோழியுடைய சந்தேகத்துக்கு இந்த வீடியோவில் ஒரு விளக்கத்தை பார்த்துடலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். டெய்லியுமே நம்ம போடுற வீடியோவை கண்டினியூஸாக பார்த்துட்டே ஒவ்வொரு வீடியோவை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நிறையா விஷயங்களை வந்து நீங்கள் வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது நான் வந்து ஒரு சக்ஸஸான டெய்லர்னு தான் சொல்லுவேன். கஸ்டமர் வந்து இப்போ மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம வந்து ஒரு அளவுகள் மார்க் பண்ணி ஒரு ப்ளவுஸுக்கு வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கும்போது வந்து ஒரு தாய் வந்து ஒரு குழந்தையை பிரசவிக்கிற மாதிரி தான். கஸ்டமருடைய வாயிலிருந்து எந்த குறைகளும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு திருப்தியை கொடுக்குற மாதிரி நம்ம ஒவ்வொரு ப்ளவுஸும் தைக்கணும் அப்படிங்கிறது வந்து நம்மளோட மனசில் இருக்கும். அந்த விதத்தில் நம்ம வந்து நிறைய கற்றுக்கிட்ட விஷயத்தை தான் வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸான விஷயத்தில் நான் சக்ஸஸான விஷயம், அதாவது எந்த குறைகளும் இல்லாமல் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் சரியாக எல்லாத்துக்குமே வந்து கஸ்டமருடைய திருப்திக்கு தகுந்த மாதிரி கட்டிங் ஸ்டிச்சிங் வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன், பகிர்ந்துக்கிறேன். இதில் எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம். ஒரு ப்ளவுஸுடைய சரியான அமைப்பு வரல அப்படிங்கும்போது நமக்கு வந்து எந்த அளவுக்கு மூட் அப்செட் ஆகும், மனநிலை கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற அந்த நிலைமையும் அந்த சூழ்நிலையும் நமக்கு தெரியும். அதையும் நம்ம கடந்து வந்தவங்க தான். ஒவ்வொரு தோழியுடைய சந்தேகத்தையுமே ஒவ்வொரு டவுட்டையுமே வந்து நான் வந்து அலட்சியமாலாம் எடுத்துக்கிறதே கிடையாது. ஒவ்வொருத்தருடைய கமெண்ட்டையுமே வந்து நான் ரொம்ப முக்கியமான விஷயமா தான் எடுத்துக்குவேன். ஏன்னா அதில் வந்து அவங்களுக்கு எவ்வளோ விஷயம் தெரிஞ்சுக்கணும், அது சீக்கிரம் நம்ம வந்து தவறு பண்ணுற இடத்த வந்து சரி பண்ணி நல்ல விதத்தில் ஸ்டிச் பண்ணும் அப்படிங்கிற அவங்களுடைய ஆர்வத்துக்கு கண்டிப்பாக நம்ம மதிப்பு கொடுக்கணும். எப்பவும் சொல்கிறது தான், முன்ன பின்ன ஆகும் வீடியோ போடுறதுக்கு. மற்றபடி டவுட்டு கேட்குற அத்தனை தோழிகளுக்குமே கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் வீடியோ வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ நம்ம சப்ஜெக்ட்டுக்கு போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பிக்சர் நான் வரைஞ்சிருக்கேன். இது வந்து நேராக பார்த்த மாதிரி ஒரு பிக்சரும் சைடு லுக்குக்கு ஒரு பிக்சரும் வரைஞ்சிருக்கேன். இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து பிகினர்ஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பாகத்தையும் ஒரு அளவுக்கு யூகிச்சு ஸ்டிச் பண்ணிடுவாங்க.
கப் ஷேப் அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப நுணுக்கமான இது. ஆனால் அது புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியான விஷயம். அந்த புரிதல் மட்டும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இப்போ நம்ம உடல் சேஃபுக்கு தகுந்த மாதிரி, அதாவது நம்ம நமக்கு தைச்சுக்கிறோம் அப்படின்னாலும் பரவாயில்ல, நம்ம இன்னொருத்தருக்கு கஸ்டமருக்கு வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னாலும் நம்ம வந்து எந்தெந்த பாகங்களை எப்படி கவனிக்கணும், எந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் நம்ம வந்து கப் ஷேப்பும் கப் பாயிண்ட்டும் வந்து மார்க் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். இப்போது இது வந்து நேராக இருக்கிற பிக்சர், நம்மளை பார்த்த மாதிரி இருக்கிற பிக்சர். இப்போ இந்த மாதிரி ஒரு உடல் தோற்றம் இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து ப்ளவுஸ் அளவு எடுக்கிறோம் அப்படின்னா கப்பு பாயிண்ட் எந்த மாதிரி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ பிளவுஸுடைய முன்பாகத்தை வந்து நம்ம கிளாத்தை வந்து கட் பண்ணுவோம் இல்லைங்களா. இதில் வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நமக்கு வந்து இந்த ஊக்குப்பட்டியிலிருந்து இந்த சுற்றளவு வருது இல்லைங்களா, ஆம் பகுதியுடைய வளைவு வந்து முன்பக்கத்துடைய சுற்றளவு. இந்த சுற்றளவு வந்து ரொம்ப டைட்டா, அதாவது கழுத்து பகுதியிலிருந்து ஆம் பகுதி வரைக்கும் டைட்டா இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கு அப்படின்னாலும் நமக்கு ஃபர்ஸ்ட் கப்பு பாயிண்ட் வந்து பாதிக்கிற இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து கிளாத் வந்து டைட்டா இருக்குது அப்படிங்கும்போது நல்லா இழுத்துரும் ஆம் பகுதியிலையும் ஊக்குப்பட்டி இடத்துலையும். இது இழுக்கிற பிரச்சனை அதிகமாக எப்படி வரும்னு கேட்டீங்க அப்படின்னா, ஆம் பகுதியுடைய சுற்றளவுல வந்து ஏதாவது மிஸ்டேக் ஆயிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஊக்குப்பட்டியிலேருந்து ஆம் பகுதி வரைக்கும் இழுக்கிற பிரச்சனை வரும். ரெண்டாவதா பார்த்தீங்க அப்படின்னா, இந்த முன் கழுத்து இருக்கு இல்லைங்களா, இந்த முன் கழுத்தை வந்து கொஞ்சம் நம்ம வந்து க்ளோஸ்டா, அதாவது கழுத்துடைய இறக்கம் வந்து கொஞ்சம் சிறுசா, அதே மாதிரி நமக்கு வந்து இந்த கழுத்து பகுதியெல்லாம் வந்து க்ளோஸா இருக்கிற மாதிரி இப்படி நம்ம வந்து கழுத்து மேலே கொஞ்சம் வைக்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து இந்த துணி வந்து டைட்டா இழுத்து பிடிக்கிற பிரச்சனை வருது அப்படிங்கும்போதே நமக்கு வந்து பிரஸ்ட்டை வந்து அமுத்துற பிரச்சனை ஃபர்ஸ்ட் வந்துடும். அந்த பிரச்சனைக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இந்த 3 டாட் சம்மந்தப்பட்ட விஷயத்த நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து முன்கழுத்து வந்து நமக்கு ரொம்ப மேலே போயிருச்சு அப்படிங்கும் போதே நமக்கு வந்து பிரஸ்ட் பக்கத்துல, அதாவது ஆம் பகுதியிலிருந்து ஊக்கு மாட்டுற ஃபர்ஸ்ட் ஊக்கு மாட்டும் இல்லைங்களா, அந்த இடம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிளாத் வந்து இழுத்து அமுத்துறக்க ஆரம்பிச்சிரும். ஃபர்ஸ்ட் கப் ஷேப் வந்து நமக்கு அழுத்தம் கொடுத்துட்டு பிரஸ்ட் வந்து நமக்கு பாயிண்டா இல்லாத மாதிரி வந்துடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் கழுத்து வந்து நீங்க இறக்கம் இல்லாம தைக்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த ஊக்குப்பட்டியிலிருந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவு வருது இல்லைங்களா, அங்க வந்து நீங்க நார்மலா ஸ்டிச் பண்றதை விட ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச் வந்து லூஸ் இருக்கிற மாதிரியே நீங்க வந்து ஸ்டிச் பண்ணணும். அப்படி ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா தான் நமக்கு வந்து கரெக்டா அந்த அக்குள் பகுதியில பிரஸ்ட்டை வந்து அமுத்துற மாதிரி பிரச்சனை வராது. ரெண்டாவது வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்க வந்து கொஞ்சம் முன்கழுத்தை வந்து வட்டமா we shape மாதிரி இல்லாம கொஞ்சம் வட்டமா வச்சுட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து கழுத்தை வந்து கொஞ்சம் இழுத்து கொடுக்கும். அப்படி சப்போஸ் நீங்கள் வந்து க்ளோஸ்டு நெக் வைக்கிறீங்க அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, ஒரு 1/2 இன்ச் 1/4 இன்ச் வந்து லூஸ் வச்சுக்கோங்க. நார்மலாக ஸ்டிச் பண்ணுறத விட கொஞ்சம் லூஸ் வச்சுக்கோங்க. அப்போ வந்து நமக்கு ஊக்குப்பட்டியிலிருந்து ஆம் பகுதி வரைக்கும் இழுக்கிற பிரச்சனை வராது. ரெண்டாவது வந்து இந்த ஷோல்டர் இருக்கு இல்லைங்களா, இந்த ஷோல்டர்லேருந்து ப்ரெஸ்ட் பாயிண்ட் அப்படின்ட்டு நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இந்த கரெக்டாக ஷோல்டர்லேருந்து நமக்கு பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த இடம் தான் வந்து பிரஸ்ட் பாயிண்ட். இந்த பிரஸ்ட் பாயிண்ட்டுடைய இடத்த வந்து கரெக்டாக ஷோல்டருடைய சென்டர் இடத்துல இருந்து நம்ம வந்து மார்க் பண்ணணும். அதாவது சில பேர் ஹைட் கம்மியாக இருந்தாங்க அப்படின்னா 28 இன்ச்சு, உடல் சுற்றளவும் கம்மியாக இருக்குது, ஹைட்டும் கம்மியாக இருக்காங்க அப்படின்னா 9 இன்ச்சில் இருந்து நமக்கு வந்து இந்த பிரஸ்ட் பாயிண்ட் வந்து நமக்கு ஆரம்பிக்கும். பிரஸ்ட் பாயிண்ட் தான் நான் வந்து சுருக்கமாக பிபி அப்படின்னு நான் போட்டிருக்கேன். பிரஸ்ட் பாயிண்ட்டை வந்து மெஷர் எடுத்துக்கணும் நம்ம. இந்த பிரஸ்ட் பாயிண்ட்லேருந்து கரெக்டாக இந்த சென்டர் கேப் வந்து நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் இல்லைங்களா, 1.25 இன்ச்சு, 1 இன்ச்சு, 1.5 இன்ச் அப்படிங்கிறது வந்து நம்ம உடல் சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இடைவெளி கொடுக்கணும். அதாவது இந்த ஆம் பகுதியிலிருந்து வர்ற டாட்டுக்கும் சென்டர் டாட்டுக்கும் பட்டியுடைய இடத்துல இருந்து வர்ற டாட்டுக்கும் நம்ம வந்து கரெக்டாக 1.25 இன்ச், 1 இன்ச் அப்படின்னு சொல்லிட்டு உடல் சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கேப் கொடுக்கணும். இந்த கேப்பை வந்து ஊசி மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம பிரஸ்ட்டுக்கு மேல் பக்கத்துல துணி வந்து ஊசி மாதிரி நிற்கும். அந்த மாதிரி இருந்தாலும் நமக்கு வந்து கப் ஷேப் வந்து பாயிண்டா இருக்காது. அதே மாதிரி நம்ம இந்த பிரஸ்டுடைய சென்டர் பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த உயரத்தை வந்து சரியா நம்ம மார்க் பண்ணல அப்படின்னாலும் நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, இந்த ஷோல்டர்ல இருந்து கப்பு பாயிண்ட் வர்ற இடம் பார்த்தீங்க அப்படின்னா அமுத்த ஆரம்பிச்சிரும். ஏன் அப்படின்னா இந்த உயரத்தை ஏன் நம்ம கரெக்டாக கனெக்ட் பண்ணல அப்படின்னா நமக்கு ஏன் அமுத்த ஆரம்பிக்குது அப்படின்னா, இந்த உயரம் வந்து கம்மியாக ஆகும்போது இந்த இடம் எந்த இடத்துல நம்ம ஸ்டிச் பண்ணி டாட் பிடிச்சி ஸ்டிச்சிங் எடுக்கிறோமோ அந்த இடம் வரைக்கும் தான் வந்து அந்த கிளாத்துடைய சுருக்கம் வந்து இருக்கும். அதாவது எடுத்துக்காட்டுக்கு நான் பிளவுஸ்ல காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி டாட் ஸ்டிச் பண்றோம் இல்லைங்களா, இந்த டாட் ஸ்டிச் பண்ணி இப்படி கிளாத் ஸ்டிச்சிங் முடிக்கிற இடத்துல வந்து நம்ம உயரம் கம்மியாக எடுத்துட்டோம் அப்படிங்கும்போது நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, இந்த ஷோல்டர்லேருந்து இந்த கப்பு சென்டர் டாட் வரைக்கும் உண்டான உயரம் வந்து பிரஸ்ட்டை வந்து அமுத்துற மாதிரி ஆயிரும். சென்டர் பாயிண்ட்டுடைய டாட் வந்து உயரமாக உடல் சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி உயரம் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் கப் ஷேப் வந்து எடுப்பாக கரெக்டாக இருக்கும். அதைத்தான் நான் சொன்னேன். இது வந்து நம்ம குட்டையாக ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கிளாத் வந்து தொங்குன மாதிரி இந்த கப் ஷேப் இருக்கு இல்லைங்களா, இப்படி தொங்குன மாதிரி பிரஸ்ட்டை வந்து அழுத்திட்டு நம்ம பிரஸ்ட்டுக்கும் கீழே வந்து இந்த கப் ஷேப் வந்து தொங்குன மாதிரி வந்துடும். அதனால முக்கியமாக வந்து சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி இந்த சென்டர் பாயிண்டோடைய ஸ்டிச்சிங் வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இவ்வளோதான். நம்மளுடைய பிரஸ்ட்டை வந்து கவர் பண்ணுற மாதிரி கப்புடைய ஷேஃபும் 3 டாட்டுடைய இடைவெளிகளையும் அதே மாதிரி ஷோல்டர்லேருந்து சென்டர் பிரஸ்ட் பாயிண்ட்டுடைய இடத்தையும் வந்து சரியான அளவில் வந்து நம்ம சென்டரில் கிளாத் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பிரஸ்ட் வந்து அமுத்துற பிரச்சனையோ, கப் ஷேப் வந்து அழுந்திட்டு இருக்கிறது, ஃப்ளாட்டாக கப்பு வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. இப்போ ரெண்டாவது பிக்சரில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ப்ளவுஸ் வந்து இப்படி நம்ம இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா, அதாவது ஷோல்டர்லேருந்து நமக்கு ப்ரெஸ்டுடைய முழுவதும் கவர் பண்ணுறதுக்கு இந்த அளவுக்கு கிளாத் வேணும். பட்டி துணியோடு சேர்த்தும் போது நமக்கு வந்து இடுப்பு பகுதி இந்த அளவுக்கு கிளாத் வந்து தேவைப்படும். இப்போ முன்பாகத்துடைய துணி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த அளவுக்கு தான் தேவைப்படுது. இப்போ இந்த சைடு லுக்லையும் அதே தான் சொல்கிறேன். ப்ரெஸ்டுடைய பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த பாயிண்ட் வரைக்கும் கரெக்டாக நம்ம வந்து இந்த பாயிண்ட்டுக்கு முன்னதாக மார்க் பண்ணுற அளவு தான் 9 இன்ச் 10 இன்ச் அப்படின்ட்டு உயரத்துக்கு தகுந்த மாதிரி ஷோல்டருடைய சென்டரில், அதாவது இந்த ஷோல்டர் இருக்குது அப்படின்னா இப்போ ஷோல்டர் வந்து 3 இன்ச் அப்படின்னா 1.5 1.5 இன்ச் கணக்கு நம்ம எடுத்துக்கணும். சப்போஸ் 2 இன்ச்சுக்கு நீங்கள் ஷோல்டர் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஒரு இன்ச் அந்த மாதிரி சரியான அளவில் ஷோல்டருடைய சென்டர் பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த சென்டர் பாயிண்ட்ல ஃபர்ஸ்ட் வந்து பிரஸ்டுடைய பாயிண்ட்டுக்கு நம்ம வந்து 9 இன்ச் 9.5 இன்ச் அப்படிங்கிறது வந்து சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி பிரஸ்டுடைய உயரம் வந்து மாறும். பிளவுஸ் பிரஸ்ட் பாயிண்ட் மெஷர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவை தனியாக போட்டிருக்கேன். இதில் புரியல டவுட் இருக்குது அப்படின்னா அந்த வீடியோ ஒரு தடவை பாருங்கள், உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த சென்டர் பாயிண்ட்டை மார்க் பண்ணினதுக்கு பிறகு இந்த சென்டர் கேப் இருக்கு இல்லைங்களா, உடல் சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து 1.25 இன்ச் 1.5 இன்ச் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கணக்கு வைக்கணும். நான் வந்து இப்போ ஒரு 1.25 இன்ச் கேப், அதாவது சென்டர் பிபி பிரஸ்ட் பாயிண்ட்டை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணுறோம். அடுத்த கேப் வந்து பார்த்தீங்கன்னா உடல் சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி 1.25 இன்ச் 1 இன்ச் 1.5 இன்ச்சுன்னு சொல்லிட்டு நம்ம மார்க் பண்ணினதுக்கு பிறகு இந்த சென்டர் டாட்டுக்கு உண்டான உயரத்தை நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். இது வந்து கரெக்டாக ஷோல்டருடைய சென்டர் பக்கத்தில் தான் வரணும். இந்த உயரம் வந்து நமக்கு சரியாக இருக்கணும். ஷோல்டர்ல இருந்து இந்த பிரஸ்ட்டை ஃபுல்லாக கவர் பண்ணுது இல்லைங்களா, ஷோல்டர்லேருந்து பிரஸ்ட் பாயிண்ட்டை கவர் பண்ணுற இடம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாத்துடைய உயரம் வந்து பெருசாக போயிருச்சு, அதிகமாக போயிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து கப் ஷேப் வந்து தனியாக மேலே தூக்கறக்க ஆரம்பிச்சிரும், தொங்குன மாதிரி பிரச்சனை அந்த மாதிரியெல்லாம் வரும். அதனால சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி ஷோல்டர்ல இருந்து இந்த பிரஸ்டுடைய கவர் பண்ற அளவுக்கு கிளாத்துடைய உயரம் வந்து சரியா இருக்கணும். ரெண்டாவது வந்து இந்த சென்டர் பாயிண்ட்டை நம்ம மார்க் பண்ணினதுக்கு பிறகு 1 இன்ச் 1.25 இன்ச் அப்படிங்கிறது வந்து உடல் சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து பிரஸ்டுடைய பாயிண்ட் வந்து நமக்கு மாறுபடும். இப்போ இந்த சென்டர் டாட் மார்க் பண்ணதுக்கு பிறகு இப்போ பிரஸ்டுடைய பாயிண்ட்ல இருந்து சென்டர் டாட் வரைக்கும் 1.25 இன்ச் நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அதே 1.25 இன்ச்சு வித்தியாசத்துல தான் நம்ம வந்து இந்த ஊக்குப்பட்டியிலிருந்து வர்ற டாட்டுக்கு வந்து மார்க் பண்ணணும். அதாவது இங்க இருக்கு இல்லைங்களா, இந்த ஊக்குப்பட்டியிலிருந்து வர்ற இடத்துக்கு நம்ம வந்து இதே 1.25 இன்ச்சுடைய டிஸ்டன்ஸ்ல தான் இந்த கேப் வந்து நம்ம கொடுக்கணும். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா ஆம் பகுதியிலிருந்து வருது இல்லைங்களா, அதாவது இந்த இடத்துல இருந்து வர்ற பாயிண்ட் நம்ம மார்க் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 1.25 இன்ச் வித்தியாசத்தில் நம்ம இந்த கேப்பை வந்து மார்க் பண்ணி இந்த ஆம் பகுதியிலேருந்து வர்ற டாட்டை வந்து மார்க் பண்ணணும்.
அதே மாதிரி இந்த டாட்டுகளை வந்து உடல் சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வைக்கணும். ரொம்ப சிறுசாக வச்சுட்டீங்க அப்படின்னாலும் கப்பை வந்து அழுத்துற மாதிரி ஆயிரும். ரொம்ப பெருசாக இருந்தாலும் நம்ம உடல் தோட்டத்துக்கு அதிகமாக இந்த பிரஸ்டுடைய பாயிண்ட் துணி வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி ஆயிரும். அதை வந்து கவனிச்சு தான் நம்ம வந்து வைக்கணும். இந்த சென்டர் டாட்டை வந்து ST அப்படின்னு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். சென்டர் டாட்டுடைய உயரம் தான் வந்து கப்பு வந்து இப்போ தொங்குது, அமுத்திட்டு இருக்கு அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் சொல்றீங்க இல்லைங்களா? இந்த சென்டர் டாட்டுடைய உயரம் கம்மியா இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து கப்பு பாயிண்ட் வந்து கீழால தொங்குற மாதிரி ஆயிரும். இந்த பாயிண்ட்ல இருந்து கீழே பிளவுஸ் வந்து பாயிண்ட் இருக்க வேண்டிய இடத்துல நமக்கு பாயிண்ட் இல்லாம கீழ் பக்கத்துல, அதாவது இறக்கமா வந்து ST centre டாட்டுடைய உயரத்தை நம்ம கம்மி பண்ணும்போது நமக்கு வந்து இங்க வர்ற ஸ்டிச்சிங்குடைய லாஸ்டான இடம் நமக்கு இந்த இடத்துல வந்துருச்சு அப்படிங்கும்போது நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, இந்த மேல இருந்து ஷோல்டர்ல இருந்து பிரஸ்ட் பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த கேப் வந்து நமக்கு பெருசாகவும் இருக்கும். அடுத்ததை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கப்பு பாயிண்ட் இந்த இடத்துல முடிய வேண்டியது இந்த இடத்துல முடிஞ்சிருச்சுங்கும் போது நமக்கு கீழால தான் கப் ஷேப் இருக்கும். நமக்கு பிரஸ்ட் பாயிண்ட் இருக்க வேண்டிய இடம் இந்த இடமா இருக்கும். அப்ப இந்த இடத்துல நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படிங்கும்போது கப்பு பாயிண்ட் வந்து நமக்கு தொங்குன மாதிரி கண்டிப்பா நமக்கு வந்துடும். தொங்குன மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு எந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து இப்போ ஷோல்டர்ல இருந்து முழு அளவு முன்பாகத்துக்கு உண்டான அளவு அப்படின்னா நம்ம ST centre dot mark பண்றோம் இல்லைங்களா, இந்த இடத்த வந்து கரெக்டா நம்ம கரெக்டான சேஃப்ல வந்து மார்க் பண்ணணும். இந்த இடத்துல வந்து கப்பு பாயிண்ட்டுக்கு சரியான அளவுல துணி கொடுத்தால் மட்டும்தான் நமக்கு இந்த மாதிரி கப்பு பாயிண்ட் வந்து எடுப்பா இருக்கும். இப்ப இந்த மாதிரி வர்ற பிரஸ்டோட இடத்துக்கு நம்ம இந்த இடத்துல தான் வந்து, அதாவது சென்டர் பிரஸ்டுடைய பாயிண்ட்டுக்கு வந்து ஒரு 1.25 இன்ச்சு 1.5 இன்ச்சு கேப் கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த கேப்புடைய அளவு சரியான அளவும் சென்டர் டாட்டுடைய உயரம் சரியா இருந்தது அப்படின்னா நமக்கு சைடு லுக் வந்து சாரி கட்டும் போது நமக்கு இந்த மாதிரி தெரியும். இதே வந்து இந்த அளவுல கொடுக்க வேண்டிய கப் டாட்டை வந்து நீங்க வந்து தாழ்வா கொஞ்சம் வந்து இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி இறக்கமா நீங்க வந்து இப்படி ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல பாயிண்டா தெரிய வேண்டிய பிளவுஸு இந்த இடத்துல பாயிண்டா தெரியும். அப்ப என்ன ஆகுனா நம்மளுடைய பிரஸ்ட் வந்து தன்னால கரெக்டா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நமக்கு வந்து அழுத்திட்டு கப்பு பாயிண்ட் வந்து சரிஞ்சிரும், கீழே வந்துரும் நமக்கு ஆல்ரெடி. அதனால இந்த சென்டர் டாட்டுடைய உயரத்தை வந்து நீங்க சரியா நம்மளுடைய சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து சரியா வச்சுட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த தொங்குற பிரச்சனை வந்து வராது. அதே மாதிரி தான் இந்த ஆம் பகுதியிலிருந்து ஃபர்ஸ்ட் ஊக்கு மாற்றம் இல்லைங்களா, அந்த இடத்துக்கும் வந்து ரொம்ப டைட்டா வைக்காதீங்க, ஒரு 1/4 இன்ச் லூஸ் வைங்க. இந்த இடம் உங்களுக்கு அழுத்த ஆரம்பிச்சிட்டாலும் பிரஸ்ட்டை வந்து அழுத்திட்டு சாரி கட்டி பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு எடுப்பா நல்லா தெரியாது. அதனால நீங்க வந்து க்ளோஸ் நெக்கு முன் பக்க கழுத்து வந்து க்ளோஸா வைக்கிறீங்க அப்படின்னா நம்ம வந்து ஆம் பகுதியிலேருந்து முதல் ஃபர்ஸ்ட் ஊக்கு மாட்டும் இல்லைங்களா, அங்கே வந்து ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச் வந்து லூஸ் வச்சுக்குங்க. அப்போ வந்து நமக்கு பிரஸ்டுடைய பாயிண்ட் கரெக்டா இருக்கும்.
இப்போ வந்து நம்ம பிரின்சஸ் கட்டிங் மட்டும் போடுறோம். இப்போ 3 டாட்ல உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை அப்படின்னா பிரின்சஸ் கட் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா பிரின்சஸ் கட்டில் சென்டர் டாட்டுக்கு மட்டும்தான் நம்ம வந்து கிளாத் விட்டு கட் பண்ணுவோம் இல்லைங்களா? இப்போ பிரின்சஸ் கிளாத்தில் வந்து இந்த சென்டர் டாட் இருக்கு இல்லைங்களா, இந்த உயரத்தையும் இந்த அகலத்தையும் வச்சு மட்டும்தான் நம்ம வந்து கட் பண்ணுவோம். இப்போ கட் பண்ணும்போது ப்ரெஸ்டுடைய பாயிண்ட் வந்து பிரின்சஸ் கட்டில் கண்டிப்பாக இப்போ ப்ரெஸ்டுடைய பாயிண்ட் வந்து இங்கே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து சென்டர் டாட் இருக்கு இல்லைங்களா, அந்த உயரம் வந்து சரியாக நம்ம கட் பண்ணிட்டு இந்த மாதிரி பிரின்சஸ் கட்டுக்கு வந்து வரும். அப்போ நமக்கு இந்த பிரஸ்டுடைய பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, சென்டர் டாட்டு, இந்த டாட்டுடைய உயரமும் அகலமும் நமக்கு சரியான அளவில் இருந்தால் மட்டும்தான் நமக்கு கப் ஷேப் வந்து அமுத்துன மாதிரி இல்லாமல் சரியான ஷேப்ல கப் ஷேப் வந்து நமக்கு வரும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் சென்டர் டாட் வந்து எப்படி மார்க் பண்ணும், எப்படி நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிறது. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள், கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் சொன்ன சின்ன சின்ன மிஸ்டேக்கை வந்து, அதாவது கப்பு பாயிண்ட் வந்து இறங்குது அப்படின்னாலே வந்து சென்டர் டாட்டுடைய உயரமும் அகலமும் வந்து நமக்கு சரியான அளவில் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த மாதிரி பிரச்சனை வரும். நீங்கள் உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி மெஷர்மெண்ட் பண்ணுங்கிறது நம்ம ஏற்கனவே வந்து பிளவுஸ் பிரஸ்ட் பாயிண்ட் மெஷர்மெண்ட் அப்படின்ட்டு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்துட்டு அதுலேயும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் திரும்பவும் உங்களுக்கு ஒரு கிளாஸ் எடுக்கிறேன். இது பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.